வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் அலுவலகத்திற்குள் கெத்தாக நுழையும் பன்னீர்செல்வம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுகவின் அலுவலகத்திற்கு எந்த நேரத்திலும் ஒரு கெத்தாக நுழைய வேண்டிய சூழ்நிலைக்கு பன்னீர்செல்வம் தள்ளப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிமுக அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 2022 ஜூன் அப்போ பொதுக்குழு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே பன்னீர்செல்வத்தின் மீது வாட்டர் பாட்டில்கள் தூக்கி வீசப்பட்டது. எல்லாமே வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்று பொதுக்குழு கூட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நடத்தினாங்க. அது ரொம்பவே வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வெளியேறு, துரோகியே வெளியேறு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து வானகரத்தில் நடந்துச்சு. அதுக்கு கெத்தாக வந்து எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சி.வி. சண்முகம் அப்போ வந்து எம்பியாகவும் இருக்கிறார், முன்னாள் சட்டத்துறை மாஜியாகவும் வந்திருக்கிறார். அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இது மாதிரி வந்தாங்க, பிரச்சார வாகனத்தில் வந்தாங்க, ஓபிஎஸ் தில்லாக வந்து அதிமுகவின் அலுவலகத்திற்குள் சென்றார். ஏன்னா அவருக்கு முழுமையான உரிமை இருக்குது. கலவரமானது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதிமுகவின் தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில் கலவர பூமியாக மாறியது. அது அனைவரும் அறிந்த ஒன்று தான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக அதிமுகவின் அலுவலகத்திற்குள் கெத்தாக நுழைய வேண்டிய சூழ்நிலைக்கு மீண்டும் பன்னீர் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக இருக்கிறார். பன்னீர் இருக்கிறார் என்று நான் சொல்வதை விட பன்னீர் மாஸ் மூமெண்ட்டை காட்ட வேண்டும் என்பது நான் உறுதியாக சொல்லிக்கொள்வேன். ஓகேங்களா? 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அடுத்தடுத்து நடக்கப் போகின்ற மாற்றங்களை ஒட்டுமொத்த நாடுமே காத்துக்கிட்டு இருக்கு. ஓபிஎஸ் அடுத்து என்ன பண்ண போகிறார், இபிஎஸ் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்களால வந்து சால்வ் பண்ணிக்க முடியல. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டு சுவரை எட்டி பார்த்துட்டு இருக்கக்கூடிய கதையாக தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவின் அலுவலகத்திற்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நுழைய வேண்டிய சூழ்நிலைக்கு பன்னீர்செல்வம் கெத்தாக தள்ளப்பட்டு இருப்பதாகத்தான் நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி அவர் வந்து கெத்தாக வந்து நுழைய பெற்றார் என்றால் நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை நண்பர்களே. உண்மையில் அதிமுகவின் அலுவலகத்திற்குள் நுழைய வேண்டிய அனைத்து விதமான அசாத்தியமான முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்களா, பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஏதேனும் இருக்குமா அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அதிமுகவின் அலுவலகம் எதனை நோக்கிய நிலையை வந்து பார்த்திங்கன்னா அடைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம கட்டாயமாக வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க.